ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேலே மெத்துக்கு வந்திருக்கிறேன். மூச்சு வாங்குது, பேச முடியல. பார்த்தீங்கன்னா ஏன் மேலே மெத்துக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து நாங்கள் எங்கள் கிட்ட எங்கள் மரத்தில் ஒரு எங்கள் வீட்டில் ஒரு 3 மரம் இருக்குது. அதில் விழுகிற தேங்காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் பண்ணி வெட்டி வெட்டி காய போட்டுட்ருந்தோம். சரி கொஞ்சம் சேரட்டும், ஒரு 10 கிலோ சேரட்டும், போய் ஆட்டலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ கொஞ்ச நாள் கண்டுக்காமல் விட்டுட்டோம். பனி விழுகுது இல்லையா, பனி விழுந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததில்ல. பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, பூசணம் புத்துன மாதிரி ஆயிடுச்சு. அதனால சரி கொஞ்சம் வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னு இங்கே பாருங்கள், இந்த உள்ளே தெரியுதா, ஒரு மாதிரி பூசணம் புத்து மாதிரி ஆயிடுச்சு. சரி வெயிலில் கொஞ்சம் காய போட்டு எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி மார்னிங் ஒரு 9 o'clock எங்கள் வீட்டுக்காரர் வந்து காய போட்டார். சரி இப்போ நீ போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்காண்டி தான் மேலே வந்தேன். பாருங்கள், எங்கள் ஊரை சுற்றி உங்களுக்கு ஒரு சின்னசாக ஒரு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த நேரம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் மலை, இங்கே பாருங்கள், இந்த காக்கா, 2 காக்கா வந்து உட்காந்துட்ருக்கு பாருங்கள். அப்படியே பாருங்கள் கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி தென்னை மரங்கள்லாம் இங்கிட்டு ஜாஸ்திங்க. எல்லாருமே வந்து தென்னை மரம் வச்சுருப்பாங்க. அதாவது தென்னை மரம்னா தென்னந்தோப்புகள் வச்சுருப்பாங்க, நிறைய பேர் வச்சுருப்பாங்க. பாருங்க அந்த கீழே தெரியுது இல்லையா, அது வந்து நாங்கள் வாடகைக்கு விட்டுருக்கிற வீடு. வனலிங்க மகா டிக்டாக் போடுவாங்கல்ல அந்த வீடு. இப்போ பாருங்கள் நான் எங்கே நிற்கிறேன், எங்கள் வீட்டோட வாசப்படியை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. மேலே இருந்து தெரியுதா, ஒரு பைக் நிற்குதா, அது பக்கத்தில் படியெல்லாம் தெரியுதா, இந்த தெரியுதா? பார்த்தீங்கன்னா நான் மெல்ல நடந்து வரும்போது ஸ்பீடாக வந்தேன்னா அப்படியே மூச்சு வாங்கிச்சு. வந்த உடனே பேச முடியல. இப்போ கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு. இப்போது இந்த தேங்காயெல்லாம் எடுத்து நான் வாளியில் போட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு போக போகிறேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காயெல்லாம் மிச்சம் மிச்சம் இருக்கிற தேங்காயெல்லாம் சமையலுக்கு யூஸ் பண்ணது போக, கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் 1-2 தேங்காய் கொடுத்தது போக மிச்சம் இருக்கிறத வந்து வெட்டி காய போட்டுருவோம். காய போட்டு நாங்களே போய் செக்கில் ஆட்டி, பெரும்பாலும் நாங்கள் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். பொரிக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து கோல்டு வின்னர் வாங்கிக்கிடுவோம். அங்கே அந்த நீங்கள் அண்டங்காக்கான்னு சொல்லுவாங்க, அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், மேலே வந்து நிற்க பாருங்கள் ஒரு நிமிஷம்.
பார்த்தீங்களா, இந்த காக்கா பார்த்தீங்கன்னா கழுத்து கீழே வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கும். ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா, ஐயோ க்ளோஸ்அப்பில் எடுக்க போனால் ஓடிடுது என்னவோ. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கரேர்னு இருக்கும். நான் போக போக அதுவும் தள்ளி போகுது. உங்களுக்கு தெரியுதா? இருங்க கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். பார்த்தீங்களா, இது பார்த்தீங்களா எவ்வளோ கருப்பாக இருக்குது. இங்கிட்டு உள்ள காக்காவை காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்களா கழுத்து கீழே பார்த்தீங்களா கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குது. இதுதான் டிஃப்ரெண்ட்டு. இது பேர் தான் சொல்லுவாங்க அண்டங்காக்கான்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபுல்லாகவே அப்படியே பிளாக்காக இருக்கும் பாருங்கள். எந்த இடமாவது உங்களுக்கு அது ஒரு ப்ரௌன் தெரியுதான்னு பாருங்கள். ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்கும். இதுதான் அண்டங்காக்கா. இது வந்து நார்மலாக இருக்கிற காக்கா. அது அந்த காக்கா வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். இந்த காக்காவை காட்டிலும் பார்த்தீங்கன்னா அந்த காக்கா வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். கத்துது காக்கான்னு கத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.